ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன்.
வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கொள்கை எதிரி Vijay அவர்கள். என்னப்பா கொள்கை எதிரி அப்படிங்கிறீங்கன்னா, அவர் மட்டும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒவ்வொரு அறிக்கையிலையும் பாஜக கொள்கை எதிரி கொள்கை எதிரி சொல்லிட்டே இருக்கார் இல்லையா? ஸோ நம்மளும் கொள்கை எதிரி என்று அழைப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காரு? பாஜக மேல பல்வேறு விமர்சனங்களை குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. அது ஒரு லிஸ்டாக கொண்டு வந்திருக்கேன், அதற்கு மட்டும் பதிலளிப்போம். ஏன்னா ஸ்டாலினை பத்தி பேசியிருக்காரு, திமுக பத்தி பேசியிருக்காரு, தன்னுடைய ரசிகர்களை பத்தி பேசியிருக்காரு, தன்னை பத்தி பேசியிருக்காரு, புகழ்ந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் அவருடைய அரசியல், அவர் பண்ணிட்டு போட்டும். அதற்கு we are nobody to comment. பாஜகவை பத்தி அவர் பேசியதற்கு மட்டும் ரிப்ளை கொடுப்போம் என்ற எண்ணம் தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ Vijay ஃபேன்ஸ்க்கு இது அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவர் ஏதோ பாஜகவை எதிர்த்து உண்மையாக பேசிக்கிட்டு இருக்காரு, உண்மையான டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட அப்படியே பாஜகவை எதிர்க்கிறாரு அப்படின்லாம் கிடையாதுங்க. அவரும் மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி திமுக எப்படி ஒரு ரெட்டாரிக்கா திரும்ப திரும்ப அதே குற்றச்சாட்டுகளை ஆதாரமே இல்லாம சொல்லிட்டு இருப்பாங்களோ அதே தான் தவெகவும் காப்பி அடிச்சு பேசியிருக்காங்க. என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காருன்னு பார்ப்போம். முதல்ல இஸ்லாமியர் எதிரி bjp, இஸ்லாமியர்களுக்கு bjp எதிரியாங்க.
மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க. இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம், நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா? மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது. அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே.
தமிழ்நாட்டு மீனவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், அதை கண்டுகொள்ளவே இல்லை பாஜக அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. மூன்றாவது, கச்சத்தீவை மீட்டுக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நாலாவது, நீட் தேர்வு வேண்டாம், எங்களுக்கு நீட் தேர்வே வேண்டாம், உங்களுடைய ஈகோ இப்படி மத்திய அரசாங்கம் பாஜகவுடைய ஈகோக்காக நடத்திக்கிட்டு இருக்கீங்க, வீம்புக்காக நடத்திட்டு இருக்கீங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறோம்ல, ரத்து பண்ணி விடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் பாஜக கிட்ட மக்கள் சக்தி கிடையாதான், மக்கள் சக்தியே இல்லாம கூட்டணி கட்சிகளை மிரட்டி உருட்டி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசா பயணம் பண்ண போறாங்களா பாஜக. இதான் இவ்வளவு பெரிய காமெடி. அடுத்து பாருங்க, தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுவாங்க அப்படின்னு எதுகை மொழியா ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. லாஸ்டா எம்பி கொடுக்கல, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து யா நம்ம வந்து எம்பி வென்று கொடுக்கல இல்லையா பாஜகவிற்கு, அதனால தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யக்கூடாது என்று முடிவெடுத்துருச்சான் மத்திய அரசாங்கம். ஸோ இதை ஒவ்வொன்றாக பிரேக் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட், இஸ்லாமியர் விரோதி பாஜக. இதை நாடு முழுக்க பல்வேறு கட்சிகள் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பாஜகவை எப்படியாவது இஸ்லாமிய விரோதியாக நம்ம பெயிண்ட் பண்ணிடுவோம், அது மூலமாக அரசியல் ஆதாயம் அடைந்து விடலாம் என்று எண்ணியவர்கள் ஏராளம். அதுல ஒன்றுதான் திமுக. தமிழ்நாட்டை தாண்டி பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள்ல பாஜகவை இஸ்லாமிய விரோதியாக சித்தரித்த அனைத்து கட்சிகளும் மண்ணை கவ்வியது. இதுதான் வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுத்தது. தன்னுடைய ஸ்பீச்ல என்ன வார்த்தைகள் சொல்றாருன்னு பாருங்க. ஒரு அரசாங்கம் எல்லாருக்குமான ஒரு அரசாங்கமாக இருக்கணும், ஆனா உங்களுக்கு மட்டும் முஸ்லிம்ஸை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. ஒரு அரசாங்கம் அது ஆன்டி முஸ்லீமா இல்லையா அப்படின்ட்டு எது டிட்டர்மின் பண்ணும்?
பாலிசி, ஒரு அரசாங்கத்தினுடைய பாலிசி. நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய எந்த பாலிசி இஸ்லாமிய விரோதமாக இதுவரை இருந்திருக்கிறது? ஒரே ஒரு பாலிசியை காட்டுங்க. இப்ப வரைக்கும் அவங்க நிறைவேற்றிய மசோதாக்கள், கவர்மெண்ட் பாலிசிஸ், கவர்னன்ஸ், இதுல இருந்து பேசுங்க. ஒரே ஒரு மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு என்று ஒரே ஒரு மசோதா. உடனே C A A, N R C, Waqf amendment bill, இது போன்ற ஒரு சில சட்டங்களை தூக்கிட்டு வருவாங்க. இது நிச்சயமாக இஸ்லாமிய விரோதம் கிடையாது என்பது ஊருக்கே தெரியும். சிஏஏ சட்டம் தொடர்பாக எண்ணற்ற விளக்கங்களை கொடுத்தாச்சு, மீண்டும் ஒரு முறை கொடுத்துக்கலாம். நம்மளுடைய அண்டை நாடுகளான இஸ்லாமிய நேஷன்ஸ்லேருந்து வரக்கூடிய நான் முஸ்லிம் பீப்புளுக்கு தன்னுடைய குடியுரிமை இந்தியாவில் மற்றவர்களை விட கொஞ்சம் சீக்கிரமாக பெறக்கூடிய ஒரு சட்டம் தான் சிஏஏ. இது இல்லீகல் இமிகிரன்ஸ் மட்டும், லீகலாக யார் வேண்டுமானாலும் இந்தியாவில் பெறலாம். ஸோ இது this is not anti Muslim. அடுத்து என்ஆர்சி, இந்த தேசத்திற்கு நேஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார் சிட்டிசன்ஸ் இருக்கணும். வக்ஃப் அமெண்ட்மெண்ட், இந்த தேசத்திற்கு என்று ஒரு சிட்டிசன்ஸ் ரெஜிஸ்டர் இருக்கணும், தேசத்தினுடைய குடிமக்கள் யார் என்று ஒரு ரெஜிஸ்டர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது எப்படி ஆன்டி முஸ்லிம்? கிடையாது. அடுத்து வக்பு அமெண்ட்மெண்ட் பில், இது குறித்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்ட அப்பவே கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு வார்த்தை, இந்த பில்லுல என்ன தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு இருக்காரு. அது என்ன பில்லு என்ன சட்டம் என்பது எல்லாருக்குமே தெரியும், அது எனக்கு தெரியாது, டாடா பாய் அப்படின்னு ஓடிட்டாரு.
மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று Tamilaga Vettri Kazhagam சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க. எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே செய்யறார்கள்.
ஏதாவது ஒரு பாயிண்ட் சார், எது இஸ்லாமியருக்கு எது?
என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்களுடைய மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள், அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்.
இல்ல பாஜக தரப்புல என்ன என்ன பாதிப்புன்னு கேக்குறாங்க சார்.
பின் பாயிண்ட் பண்ணி இதுவரைக்கும் எது இஸ்லாமிய விரோதம் என்று சொல்வதற்கு இன்று வரை யாராலையும் முடியல. Point number one. Point number two, இஸ்லாமியர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கார் நரேந்திர மோடி அவர்கள். இங்க இஸ்லாமிய விரோதி இஸ்லாமிய விரோதி என்று ரொம்ப ஈஸியாக தம்பட்டம் அடித்து விட முடியும், பிரச்சாரங்கள் செய்து விட முடியும். ஆனா கிரவுண்ட் லெவல்ல ஒரு அரசாங்கம் அந்த சமுதாய மக்களுக்கு என்ன செய்திருக்கு என்பதுதான் at the end of the day, அதான் what it all matters. அப்படி நரேந்திர மோடி அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்திருக்குன்னு பாருங்க. பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ டேட்டா, அதிகாரப்பூர்வமாக அரசாங்கம் கொடுத்த டேட்டால இருந்து சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியாவில் மைனாரிட்டிஸ் எப்படி இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா எப்படி மாறி இருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் ஸ்கில் ட்ரெயின்டு, ஃபைவ் பர்சன்ட் தான் மைனாரிட்டிஸ் கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல இருந்தாங்க. அண்ட் த்ரீ க்ரோர் ஸ்காலர்ஷிப்ஸ் மட்டும் தான். Seventy percent girls school drop out rate minorities மத்தியில். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா இருபது லட்சம் பேருக்கு ஸ்கில் ட்ரைனிங், பத்து பர்சன்ட் கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல இருக்காங்க, five crore scholarships, free U P S C coaching, முப்பது பர்சன்ட் ஸ்கூல் ட்ராப் அவுட் ரேட்டாக குறைஞ்சிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொடுத்த டேட்டா மத்திய அரசாங்கம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஸ்காலர்ஷிப் மினிமம் ஒரு செவன் க்ரோர் ஆயிருக்கும், ஸ்கூல் ட்ராப் அவுட் ரேட் குறைஞ்சிருக்கும், பர்சன்டேஜ் இன் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அதிகரிச்சிருக்கும். இது மட்டும் இல்ல, ஒரு சர்வே ஒன்று கண்டக்ட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு Economic Advisory Council to the Prime Minister E A C P M found that the poorest twenty percent of Muslim households benefited significantly from government schemes between two thousand fifteen and twenty-one. இருக்கிறதுலயே இஸ்லாமிய குடும்பத்திலேயே கடைசி நிலையில புவரஸ்ட் ஆஃப் புவர்னு இருப்பாங்கல்ல, அவங்க தான் அதிகபட்சமாக இஸ்லாமிய மக்கள் அரசாங்கத்தினுடைய திட்டங்களால பயனடைஞ்சிருக்காங்க. எலக்ட்ரிசிட்டி ஆக்சஸ், மின்சாரத்துக்கான ஆக்சஸ் இருக்கு இல்லையா, அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் தான் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னுல எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு. அப்போ சராசரியாக முஸ்லிம் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல இஸ்லாமிய வீடுகள்ல seventy one percentage improvement. Poorest of poor இஸ்லாமிய வீடுகள்ல bank accounts seventy three percent தான் இருந்தது. ஆனா அது தொண்ணூத்தி மூன்று சதவீதமாக உயர்ந்தது. செவன்டி ஃபோர் பர்சன்ட்ல இருந்து நைன்டி த்ரீ பர்சன்ட் ஆக உயர்ந்திருக்கு. அடுத்து டாய்லெட் ஆக்சஸ், ஏழை வீடுகள், இஸ்லாமிய வீடுகள், அவர்களுக்கு டாய்லெட்டுக்கு ஆக்சஸ் பாத்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் தான் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜாக உயர்ந்திருக்கு. அது இன்னுமே இப்போ வந்து கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜாக உயர்ந்திருக்கும். இதை தவிர பிரதான் மந்திரி ஷாதி ஷகுன் ஸ்கீம் என்று எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் முஸ்லிம் விமன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்துல ஒரு முஸ்லிம் விமன், இஸ்லாமிய பெண், அவங்க கிராஜுவேஷன் முடிச்சா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் வழங்கப்படுது. சோ அதிகமாக பெண்கள் கல்வி கற்க வேண்டும், முஸ்லிம் விமன் கல்வி கற்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்பு. இன்னும் மோடி அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் என்ன செய்தது என்பதற்கு மைனாரிட்டி அஃபேர்ஸ்னுடைய மினிஸ்ட்ரியில போய் அந்த வெப்சைட்ல பார்த்தோம்னா அவ்வளோ கொட்டி கிடக்கும். ஒரு அரசாங்கம் சப்போஸ் they are anti முஸ்லீமாக இருந்தால் எதற்காக முஸ்லிம்களுக்கு பார்த்து பார்த்து செய்ய வேண்டும்? ஒரு காலம் வரை காங்கிரஸ் அரசாங்கம் இஸ்லாமியர்களை வெறும் வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் அதை அப்படியே மாற்றி நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு கல்வி கொடுத்தாரு, வேலை வாய்ப்பு கொடுத்தாரு, ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்தாரு, எஜுகேஷன், சானிடேஷன் என்று அனைத்து பேசிக் ஃபெசிலிட்டிஸையும் கொடுத்தாரு. இவரை பார்த்து ஆன்டி முஸ்லிம் எப்பவும் போல திமுக ஸ்கிரிப்டை காப்பி அடிச்சு பேசிட்டு இருக்காரு Vijay அவர்கள். அது மட்டும் இல்லாம எத்தனையோ இஸ்லாமிய பெரும்பான்மை தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சிருக்கு. உத்தரப்பிரதேசத்துல குண்டர்கி அப்படிங்கிற ஒரு தொகுதியில அறுபது சதவீதத்துக்கும் மேல முஸ்லிம் பாப்புலேஷன் இருக்கு, அங்கு பாஜக வெற்றி பெறுகிறது. அப்புறம் அஸ்ஸாம்ல சமகுரி அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டுவன்சி இருக்கு, அங்க ஐம்பத்தி ஆறு சதவீதத்துக்கும் மேல இஸ்லாமிய பாப்புலேஷன், அங்கேயும் பாஜக ஜெயிக்கிறது. இது போன்ற பாஜக இஸ்லாமிய பெரும்பான்மை தொகுதியில ஜெயிச்ச லிஸ்ட் நம்ம எடுத்து சொன்னோம்னா லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கும். அவ்வளோ இடத்துல இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண்கள், குறிப்பாக ட்ரிபிள் தலாக் நீக்கியது பிறகாக, இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக் நீக்கியது பிறகாக இஸ்லாமியர்கள், குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் பெருமளவில் பாஜகவை ஆதரிக்க தொடங்கியிருக்காங்க.
எத்தனை ஆண்டுகளாக காங்கிரஸ் நம்மளை வெறும் வாக்கு வங்கியாக மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களே தவிர நமக்கு எதுவுமே பண்றது கிடையாது என்பதை அவங்க உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவின் பக்கம் நகர்ந்து வராங்க. ஸோ இந்த இஸ்லாமிய விரோதி பாஜக என்பதெல்லாம் நமுத்து போன பொறி மாதிரி, அந்த நமுத்து போன பொறி இனியும் மக்கள் மத்தியில ஈடுபடாது. ஸோ அடுத்த குற்றச்சாட்டுக்கு வரும். Vijay அவர்கள் சுமத்திய அடுத்த குற்றச்சாட்டு,
நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
கச்சத்தீவு பத்தியும் மீனவர்கள் பத்தியும் பாஜக அரசாங்கத்தை கேள்வி எழுப்புவது போல ஒரு வேடிக்கை உலகத்துல கிடையாதுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா இன்று வரை ஆழ்கடல்ல துப்பாக்கி சூடு லிட்ரலி ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்திருக்கு. ஒரே ஒரு மீனவர் தான் நரேந்திர மோடி ஆட்சி காலத்துல கொல்லப்பட்டிருக்காரு. அந்த ஒரு மீனவர் இறந்த போதும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க, ஐநூறு எங்க இருக்கு, ஒண்ணு எங்க இருக்கு. இதுதான் நரேந்திர மோடி அரசாங்கம் கொண்டு வந்த டிப்ளமசி. எதை எடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று எதையும் செய்ய முடியாது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோட பேசி பேசி பேச்சுவார்த்தை மூலமாக டிப்ளமசி மூலமாக அவ்வளோ சால்வ் பண்ணிட்டு வரோம். அதை தவிர கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ், வாய்மூடி மௌனியாக அதை வேடிக்கை பார்த்தது திமுக அரசாங்கம். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய லேட்டஸ்ட் டாக்குமெண்ட்டை annamalai ரிலீஸ் பண்ணாரு. ரிலீஸ் பண்ணிட்டு அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு தெரியப்படுத்தியதுக்கு பிறகாகத்தான் கச்சத்தீவை கொடுத்தோம் என்று மத்திய அரசாங்கத்தினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய டாக்குமெண்ட் சொல்லுது. அதை தவிர கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது ஒற்றை குரலாக பார்லிமெண்ட்ல எழுந்த எதிர்ப்பு குரல் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய குரல். தொடர்ச்சியாக தமிழர்களுக்காக, இந்திய தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டிற்காக, இந்திய தேசத்தினுடைய நிலப்பகுதி இன்னொரு நாட்டிற்கு தாரை வார்க்கப்படுவதற்கு எதிராக, தமிழக நிலம் பறிபோவதற்கு எதிராக குரல் கொடுத்தது பாஜக. இந்தியாவில் யாருக்கேனும் கச்சத்தீவை மீட்டெடுக்கக்கூடிய பவர் இருந்துச்சுன்னா அது நரேந்திர மோடி அவர்களால் மட்டுமே முடியும். So keep calm and believe in Modi. கூடிய விரைவில் நீங்க கோரிக்கை மாதிரி வச்சிருக்கீங்க, Vijay அவர்களுடைய கோரிக்கை மோடியால் நிறைவேற்றப்படும். கச்சத்தீவு விரைவில் இந்தியாவோடு இணையும்.
உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு, அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது. அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
அடுத்து Vijay யினுடைய ஆயுதம் நீட் எக்ஸாம். அவருடைய முதல் அரசியல் பேச்சிலேயே மாணவர்களுக்கு விருது கொடுக்கும் விழாவிலேயே அவர் வந்து நீட் எக்ஸாமுக்கு எதிராக தான் பேசியிருந்தாரு. அப்போதே நம்ம வந்து நீட் பத்தி ரொம்ப விரிவான விளக்கத்தை கொடுத்திருந்தோம். எவ்வளவு மாணவர்கள் நீட்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் டாக்டர்ஸ் ஆனாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் நீட்டுக்கு அப்புறமாக எவ்வளவு பேர் தேர்வானாங்க, அரசு பள்ளியில படிக்கக்கூடியவங்க எவ்வளவு தேர்வானாங்க, பிலோ பாவர்ட்டி லைன் ரொம்ப ஏழை மாணவர்கள் எவ்வளவு தேர்ச்சி பெற்றாங்க, எல்லாத்தையும் பத்தியுமே நம்ம விரிவாக பேசியிருந்தோம். இப்ப மீண்டும் பேசுவோம். ஏன்னா அவர் இந்த ஒரு ஆயுதத்தை கீழே போடுவது மாதிரி தெரியல. So same script same reply. என்னன்னா உண்மையிலே நீட்டை கொண்டு வந்தது யாரு? காங்கிரசுடைய ஆட்சி காலத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில ஆட்சியில் இருந்த போது காந்தி செல்வன் என்ற திமுக எம்பி தான் பார்லிமெண்ட்ல நீட் மசோதாவே தாக்கல் பண்றாரு. ஓகே, நீட் தேர்வை கட்டாயமாக நடத்த வேண்டும் என்று அந்த உத்தரவை போட்டது உச்சநீதிமன்றம். ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு சீல் பண்ணிருச்சு. இந்தியாவில் நீட் தேர்வு தான் நடக்க போகிறது என்று சீல் பண்ணிருச்சு. இதை எதிர்த்து மத்திய அரசாங்கத்தால் இப்ப என்ன பண்ண முடியும்? ஓகே, உடனே பாஜகவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா? பாஜக நீட்டை எதிர்க்குதான்னா பாஜக இங்கு நீட்டை ஆதரிக்கிறது. ஏனென்றால் ஏழை மாணவர்கள் இங்கு படிப்புக்காக, இன்னும் சொல்லப்போனா மருத்துவ படிப்புக்காக ரொம்பவும் உதவியாக இருக்கிறது நீட் தேர்வு. நீட் தேர்வுனால தான் பல இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ், ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ், ஆட்டோ ஓட்டுநருடைய மகன் மகள் நீட் தேர்வுல பாஸ் ஆயிருக்காங்க என்று எவ்வளவோ ஸ்டோரிஸ் நீங்க படிச்சிருப்பீங்க. வருடா வருடம் தமிழ்நாட்டுல நீட் பாஸ் பர்சன்டேஜ் என்பது அதிகமாயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எத்தனையோ மாணவர்கள் டாப் டென், டாப் ஹண்ட்ரட்ல நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நேஷனல் லெவலில் all India rank number one வாங்கினது பிரபஞ்சன் என்ற ஒரு தமிழ்நாட்டு மாணவன் தான். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நீட் பாஸ் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டு மாணவர்கள் ஐம்பத்தி நாலு புள்ளி நான்கு சதவீதம் பாஸ் பண்ணாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு twenty three to twenty four அந்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா fifty eight point four percentage pass பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜாக இருந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜாக உயர்ந்திருக்கு. ஃபோர் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. வருடா வருடம் இங்கு நீட்ல தேர்ச்சி பெறுபவர்களுடைய எண்ணிக்கை பர்சன்டேஜ் அதிகமாகிட்டே தான் இருக்கு. தமிழக மாணவர்கள் அவங்களால முடியும் என்று நம்பிட்டு போய் நீட் தேர்வுல எழுதி கிராக் பண்ணி பெரிய பெரிய மருத்துவக் கல்லூரிகள்ல அட்மிஷன் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம இன்னுமே இங்க வந்து திமுகவோட ஸ்கிரிப்டை வாங்கி பேசிட்டு இருக்கோம். இதுல திமுக பாஜக மறைமுக கள்ள கூட்டணி அப்படின்னு போற போக்கு நக்கல் அடிச்சுட்டு போக வேண்டியது வேற. உண்மையிலேயே யார் பி டீம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திமுக என்னெல்லாம் வந்து ஒரு மாநாட்டுல தீர்மானங்கள் போடுவாங்களோ, திமுக என்னெல்லாம் மாநாட்டுல ஸ்கிரிப்டாக பேசுவாங்களோ, அதை அனைத்துமே Vijay அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அவங்களும் நீட் எதிர்ப்பாங்க, இவரும் நீட் எதிர்க்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி வரைக்கும் அனைத்து ஊடகங்கள், அரசியல் வட்டாரங்கள் அனைத்துமே மத்திய அரசை மத்திய அரசு என்றுதான் அழைத்தது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அது ஒன்றிய அரசு ஆயிடுச்சு. உடனே இங்க இருக்கக்கூடிய அல்லக்கை ஊடகங்களுக்கும் ஒன்றிய அரசு ஆயிடுச்சு. Vijayக்கும் இப்ப வந்து அது ஒன்றிய அரசு. அதை விடுங்க. புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம், நீங்களும் எதிர்க்கிறீங்க. வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை எதிர்க்கிறோம், நீங்களும் எதிர்க்கிறீங்க. சிஏஏ எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். என்ஆர்சி எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். ரெண்டு மொழி தான் படிக்கிறோம், ரெண்டு மொழி தான் படிக்கணும். மூணு மொழி படிக்கக்கூடாது, ஆமாமா மூணு மொழி படிக்கக்கூடாது. என்னுடைய மகன் மட்டும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல எவ்வளவு மொழி வேணா படிக்கலாம். ஆமாமா திமுக அப்படிதான் இருக்கு, நானும் அப்படிதான் இருக்கேன். எல்லாத்துலயுமே சிமிலாரிட்டியோட திமுகவோட இருந்துகிட்டு பாஜகவை பார்த்து அப்படி கூட்டணி, மறைமுக கூட்டணி, கள்ள கூட்டணி, பி டீம், அது இதுன்னு சொல்வதெல்லாம் நகைப்பாக தான் இருக்கு. இன்னொன்னு பார்ப்போம், நீட் மூலமாக இங்கு எத்தனையோ பேருடைய மருத்துவ கனவு நனவாகி இருக்கு. பல கோடி டொனேஷனாக கொடுத்து சீட் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீட் மூலமாக அவ்வளோ இலவச கல்வி மெரிட்டின் அடிப்படையில கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இங்கு பெரும் முதலாளிகள் கல்வி தந்தைன்னு பேர்ல அந்த ஒட்டுமொத்த துறையும் ஆக்டோபஸ் கரங்களால ஆக்கிரமிச்சு பல மருத்துவ கனவுகளை சிதைத்தவங்க. சாதாரண மக்களால மருத்துவர்களே ஆக முடியாது என்ற நிலையை மாத்தி இப்போ அவங்க எதிர்க்கிறாங்கன்னா ஒரு லாஜிக் இருக்கு. திமுக காரங்க நிறைய பேர் மெடிக்கல் காலேஜ் நடத்துறாங்க, அதனால எதிர்க்கிறாங்க. நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க?
ஏன்னா உங்களை நம்பி ஒரு பெரிய கூட்டம், விஜயை நம்பி ஒரு பெரிய கூட்டம், அண்ணா அண்ணி அப்படிலாம் நீங்களாம் பேசுறீங்களே மேடையில, அது மாதிரி உங்களை அண்ணாவா பார்க்கிறாங்க. உங்களை அண்ணனாக பார்க்கக்கூடிய ஒரு கூட்டத்தை இது போன்று தவறாக வழிநடத்த வேண்டாம் என்றுதான் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறோம்.
எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்த நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு. அடுத்து உங்களோட இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக ஆர் எஸ் எஸ் அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி. இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிபணிய வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம்னு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறீங்க. அதானே ஜி? என்ன ஜி?
அடுத்து பாஜகவை பார்த்து மக்கள் மக்கள் சக்தி இல்லை அப்படின்னு ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. உண்மையில சொல்றேன், அதை கேட்கும் போது குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. அதை பார்த்து கீழே கைத்தட்டக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தா உண்மையிலே விசாரிச்சாங்க குஞ்சுகள் என்பதை நிரூபித்து விட்டாங்க. நாடு முழுக்க என்ன நடக்குது, கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் என்ன நடக்குது, கும்மிடி பூண்டிக்கு இந்த பக்கம் என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதுவுமே தெரியாம தளபதி மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே என்று தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அவங்களெல்லாம் நீங்க ஏமாத்தலாமே தவிர த லேர்னட் ஆடியன்ஸ் என்று சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் ஏமாற்ற முடியாது. ஏன்னா உலகத்திற்கு உண்மை தெரியும். The world's largest political party B J P, உலகின் மிகப்பெரிய அரசியல் இயக்கம். உங்களால அப்படி போற போக்கில் அசைச்சு பார்க்க முடியாது. மக்கள் சக்தி இல்லை, மக்கள் ஆதரவு இல்லை, கூட்டணி கட்சிகளை உருட்டி மிரட்டி இவன் கூட்டணி வச்சதுனாலதான் பாஜகவால ஆட்சி அமைக்க முடியுது, இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை ஜெயித்து தனிப்பெரும்பான்மையோட காங்கிரஸ் என்ற ஆலமரத்தை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஐந்தாண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதை விட அதிகமான ஒரு மெஜாரிட்டி முன்னூத்தி மூன்று சீட்டுகளை வழங்கி கௌரவித்தது இந்த பாரத தேசம். அதை தாண்டி நேருவுக்கு அப்புறமாக மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டராக வந்து உட்கார்ந்திருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். இன்னும் சொல்ல போனா நைன்டீன் எயிட்டி ஃபோருக்கு அப்புறமா ஒரு complete majority government, single majority government என்பது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான் வந்துச்சு, நடுவுல இல்லவே இல்லை. அதையும் தாண்டி மக்கள் செல்வாக்கு இல்ல அப்படிங்கிறீங்கன்னா இங்கு பாஜக களத்தில் உழைத்து தரையில் உழைத்து வந்த ஒரு இயக்கம், திரைத்துறையினுடைய கவர்ச்சியினால வரல. நூற்றாண்டுகளாக, கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இப்ப இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இயக்கமான ஆர் எஸ் எஸ் ஒரு நூறு வருஷமா உழைத்து உழைத்து தொண்டர்கள் பாடுபட்டு அரும்பாடுபட்டு, இது உங்களை மாதிரி நான் வந்து ஏப்ரல்ல கட்சி தொடங்கி மூணு மாசம் ஷூட்டிங் போறேன், நான் வந்து களத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லி அப்புறமா திரும்பி நவம்பர் மாசம் வந்து நான் வந்து டிசம்பர் மாசத்துல ஆட்சி அமைக்க போறேன் என்று இது மாதிரி கனவு கோட்டையில வாழவில்லை. அவர்கள் களத்தில் உழைத்தார்கள். அவங்க எல்லாருக்குமே தெரியும், நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல ஃபிஃப்டிஸ்ல சிக்ஸ்டீஸ்ல ஜனசங்கம் இருந்த போதெல்லாம் நம்மளுடைய வாழ்நாள பாஜக ஆட்சி அமைக்காதுப்பா, ஜனசங்க ஆட்சி அமைக்காது, இருந்தாலும் நாம் உழைப்போம் வருங்கால சந்ததிக்காக, இந்த தேசத்திற்காக என்று அவங்க ஒரு அவ்வளோ விஷனோட அவ்வளோ பேஷனோட அவங்க உழைச்சாங்க. அவங்க அன்னைக்கு போட்ட விதை இன்று விருட்சமாக வளர்ந்து அதை பாஜக இப்பொழுது அறுவடை செய்து கொண்டிருக்கு. உங்களை மாதிரி நான் போன வருஷம் கட்சி ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆக போறேன் என்று கனவு உலகத்துல வாழவில்லை. மக்கள் எல்லாமே எங்களை சேர்ந்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க என்று களத்துக்கே வராம களத்துக்கே போகாம போராடுபவர்களை கூட நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு பேசுறீங்கல்ல, அந்த மாதிரி சொகுசு வாழ்க்கை யாரும் வாழவில்லை. அனைவரும் பாஜக தொண்டர்கள், ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் களத்துல உழைத்து உழைத்து வந்திருக்காங்க. இப்பவும் உலகில அதிகபட்சமான உறுப்பினர்களை கொண்ட கட்சியாகவும் பாஜக இருக்கு. The highest approval rating கொண்ட பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் பல சர்வே நிறுவனங்கள் சர்வே எடுக்கும் போதெல்லாம் the world's most popular leader plus world's most trusted leader ரெண்டுமே நரேந்திர மோடி தான். எப்படி? மக்கள் ஆதரவு, மக்கள் செல்வாக்கு. ஸோ நீங்க வேற எதுல வேணாலும் பாஜக விமர்சிக்கலாம், ஆனா மக்கள் ஆதரவு, மக்கள் மக்கள் செல்வாக்கு கிட்ட பாஜக கிட்ட கூட உங்களால் வர முடியாது. So please stay away.
ஒண்ணு மட்டும் சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க, என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணின்னு குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
அடுத்ததாக தாமரை இலை இருக்கு இல்லையா, அதுல தண்ணி கூட ஒட்டாது, எப்படி தமிழக மக்கள் ஒட்டுவாங்க? வாரே வா, கேட்க எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. கண்டிப்பா நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. யா ஆனா கள நிலவரம் தெரியல, இது வரைக்கும் வரலாறு தெரியல, தமிழ்நாடு மக்கள் எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க தெரியல, பாஜகக்கான ஆதரவு தெரியல, எவ்வளவு மக்கள் எத்தனை சதவீதம் ஓட்டு போட்டிருக்காங்க எதுவுமே தெரியல. இது வரைக்கும் தமிழக வரலாற்றிலேயே பாஜக அதிமுக திமுக கூட்டணி இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் எம்எல்ஏவை பெற்றது தமிழ்நாட்டில். அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக உழைத்து உழைத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு பர்சன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட்டணிக்கு மட்டும் பதினெட்டரை பர்சன்ட், பாஜகவுக்கு மட்டும் பதினொன்றரை பர்சன்ட், இப்படி டபுள் டிஜிட்ல ஓட்டு வாங்கியிருக்கு பாஜக. தமிழக மக்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் பேர், நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் பாஜகவுக்கு மட்டும் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் எப்படி ஓட்டலா கிட்டலாம் பேசுறீங்க? அடுத்து எத்தனையோ முறை சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பிச்சிருக்காங்க. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று குடியரசு துணைத் தலைவராக ஆக போறவர், கோயம்புத்தூர்ல இருந்து இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதை கூட விடுங்க, கூட்டணிம்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக திமுக இல்லாமல் கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணனை தேர்ந்தெடுத்து அனுப்பியது. இன்றும் நான்கு எம்எல்ஏக்கள் பாஜகவிற்காக சட்டமன்றத்துல இருக்காங்க. தொடர்ச்சியாக இங்கு வெறுப்பு பிரச்சாரம், விஷ விதைகளை ஊன்றி வைத்து பாஜகவிற்கு எதிராக ஒரு நரேட்டிவ் சித்தாந்த போரை அறிவித்ததுக்கு பிறகாக பாஜக அதையெல்லாம் உடைத்து, நெகட்டிவ் பிம்பத்தை உடைத்து, கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து, ஒவ்வொரு பர்னிச்சரா உடைச்சு, பாஜக மேல ஒரு பொய்யா இன்னைக்கு அந்த பர்னிச்சர் உடைப்போம் என்று உடைத்து உடைத்து, நீங்க கூட உங்களோட மாநாட்டில் சொன்னீங்க, நான் ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள போயிட்டேன், அதுக்கப்புறம் தான் கட்சி தொடங்கியிருக்கேன். பாஜக அப்படி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய வீடுகள்ல இப்போதான் புகழ ஆரம்பிச்சிருக்காங்க. திரைத்துறை கவர்ச்சி இல்லாமல் வெறும் உண்மை உழைப்பு மட்டுமே நம்பி இங்கு மக்கள் சேவைக்காக இவ்வளவு நாட்களாக உழைத்து உழைத்து இந்த ஒரு பர்சன்டேஜ் இனியும் சி ஒரு கட்சி இரட்டை இலக்கத்துல வாக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறமா ஒரு குரோத் என்பது வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கு. ஸோ இப்பொழுது இரட்டை இலக்கத்துல பாஜக வாங்கி விட்டது ப்ரூவன். இப்போ பாஜக கிட்ட லெவன் பர்சன்ட் ஓட் ஷேர் இருக்குன்னு அடிச்சு பேசலாம். பாஜக கூட்டணி கிட்ட எயிட்டீன் பர்சன்ட் இருக்குன்னு அடிச்சு பேசலாம். இது இனி வரும் காலங்கள்ல வளரதான் போகிறது. உங்களுக்கு வயிற்றெரிச்சலாக இருந்தால் ஜெலுசில் குடிங்க.
இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரலன்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யாம ஓர வஞ்சனை செய்யுது இந்த ஒன்றிய பாஜக அரசு.
கடைசி குற்றச்சாட்டு, நீங்க பாஜக மேல வச்ச ஒரு குற்றச்சாட்டு, தமிழக மக்கள் பாஜகவிற்கு எம்பிக்களை கொடுக்கல. ஸோ எம்பி தேர்தலில் ஒரு எம்பி கூட பாஜகவால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெல்ல முடியல என்பதற்காக பாஜக தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கல என்று கைவிரிச்சிருச்சான். தமிழ்நாட்டுக்கு திட்டங்களுக்காக எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டிற்கு வரி பங்கீடாக எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, இதெல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி கண்டிப்பாக சொல்லதான் போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை சேர்ந்த எண்ணற்ற நபர்களுக்கு பெரும் கௌரவத்தை கொடுத்து அழகு பார்த்திருக்கு பாஜக அரசாங்கம். இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவராக ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இரண்டு மாநில கவர்னராக தமிழிசை அவர்கள், இல கணேசன் அவர்கள் நாகாலாந்து ஆளுநராக, பிரதமருக்கு அடுத்ததாக இந்த நாட்டினுடைய சர்வ வல்லமை பொருந்திய ஒரு துறையை பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் நிதித்துறையை நிர்மலா சீதாராமன் கொடுத்தது, ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறை கொடுத்தது, இன்னும் தமிழர்களை பெரும் பதவிகள் அமர் அமர்த்தி கௌரவித்தது பாஜக. இது அனைத்தையுமே செய்தது பாஜக. தொடர்ச்சியாக தமிழ் மொழிக்காக, தமிழ் கலாச்சாரத்திற்காக பிரான்ஸ்ல திருவள்ளுவர் சிலை, பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில சுப்பிரமணிய பாரதியாருக்காக ஒரு இருக்கை அமைச்சது, பாப்புவா நியூகினிங்கிற குட்டி நாடு, மொத்தமே ஒரு சில லட்சம் மக்கள் தான் இருப்பாங்க, நிறைய வெளிநாட்டு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டவர் நரேந்திர மோடி. இன்னும் பாராளுமன்றத்துல செங்கோலை நிறுவியது நரேந்திர மோடி. இங்கு சோழர்களுக்காக ஒரு பெரிய சிலையை நிறுவோம் என்று அறிவித்தது நரேந்திர மோடி. திராவிட ஆட்சியாளர்கள் பண்ணல. நீங்க சொன்னீங்களே திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணுண்டு, இந்த திராவிடமும் பண்ணல, தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, அதனால அவங்களும் பண்ண மாட்டாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமா கங்கையிலிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு கங்கை நீரை கொண்டு வந்தது நரேந்திர மோடி. இப்படி தமிழுக்காக என்ன செய்தார் என்றால் பெரிய பட்டியலை கொடுக்கலாம். இப்போது திட்டங்களை பார்ப்போம். காசு கொடு, காசு கொடு, காசு கொடு என்பதுதான் திமுகவுடைய ஒரு முழக்கமாகவே இருந்தது. எங்களுக்கு காசு கொடுக்கல, காசு கொடுக்கலம்பாங்க. ஆனா அவங்க அப்பாவுக்கு பேனாசிலை நிறுவதற்கு காசு இருக்கும், உதயநிதிக்கு கார் ரேஸ் இருக்குல்ல அதெல்லாம் நடக்கிற காசு இருக்கும், எல்லாத்துக்குமே காசு இருக்கும். ஆனா மக்கள் நல திட்டங்களுக்கு மட்டும் காசு இருக்காது என்று கை விரிப்பாங்க. அதையே தான் அந்த ஸ்கிரிப்டை தூக்கிட்டு வந்து TVK பேசுது. என்ன சொல்றாங்க, எம்பி கொடுக்கலையா, ஆனால் நிதி கொடுக்கலையா. எப்படி மக்கள் எம்பிக்களை அனுப்பலையா தமிழ்நாட்டிலேருந்து, அதனால மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலையா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறமா மட்டும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தாரு. அதுக்கு முன்னாடி தூத்துக்குடி வந்தாரா? தூத்துக்குடிக்கு வந்தபொழுது நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு போனாரா இல்லையா? அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ். இதுல தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்காக நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய், ரெண்டு முக்கியமான ரோட் ப்ராஜெக்டாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், இன்னும் வஉசி போர்ட் துறைமுகத்திற்காக இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய், கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்காக ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் என்று நரேந்திர மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா செய்ததை எடுத்து பார்த்தோம்னா அதுவே பெரிய லிஸ்டா இருக்கும். அதுக்கு முன்னாடி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் ஒன்பது ஆண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு மட்டுமே பல்வேறு வடிவங்கள்ல திட்டங்களாக, மக்கள் நல திட்டங்களாக, இந்த மாதிரி டாக்ஸ் டெவல்யூஷனாக, கிராண்டாக கொடுத்தது, இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன்ஸாக கொடுத்தது என்று எடுத்து பார்த்தோம்னா இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல தமிழ்நாட்டை விட வேறு எந்த மாநிலத்துக்கும் அதிகமாக கொடுக்கப்படவில்லை என்றுதான் டேட்டா சொல்கிறது. இன்றளவும் நீங்க தமிழக பாஜகவுடைய வெப்சைட்ல ஒவ்வொரு ரூபாய்க்கும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நீங்க கொடுக்கலன்னு கிளைம் பண்றீங்கல்ல, என்ன கொடுக்கல, எப்ப கொடுக்கல, எவ்வளவு மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, இது எல்லாமே நீங்க டேட்டாவோட சொல்லியிருந்தீங்கன்னா உண்மையை பேசுறீங்கன்ற அர்த்தம். ஆனா மாறாக பாஜக இப்ப கொடுத்திருக்கிற எவ்வளவு நிதி, அதை அதை இந்த மாநில அரசாங்கம் என்ன செய்திருக்கு அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதையும் தாண்டி மக்கள் நேரடியாக மத்திய அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்களால பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரதான் மந்திரி பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டி கொடுக்கும் திட்டமா நேரடியாக பயனடைகிறாங்க. மக்களுக்கு ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக வீடுகள் குடிநீர் குழாயில தண்ணி வரதா நேரடியாக பயனடைறாங்க. எல்லாமே பண்ணி கொடுக்கிறது மத்திய அரசாங்கம். ஸ்வச் பாரத் மூலமாக டாய்லெட் கட்டி கொடுத்தது மத்திய அரசாங்கம். இது போக மகளிர் சுய உதவி குழு, முத்ரா கடன், கிராமப்புற சாலை வசதி திட்டம், இன்னும் தமிழக அரசாங்க பள்ளிக்கூடங்களை புனரமைப்பதற்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்காக மத்திய அரசாங்கம் பணம் பணம் கொடுத்துட்டு இருக்கு. எப்படி தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய மாநில அரசு சிலபஸ்ல பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மத்திய அரசாங்கம் ஃபண்டில் அந்த ஸ்கூல்ஸை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்திக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே செய்யறது மத்திய அரசாங்கம். ரொம்ப பிளைண்டா, ஏன்னா இது எமோஷனலா மக்கள் வந்து அட்டாச் ஆயிடுவாங்க, காசே கொடுக்கலையாம்பா அப்படின்னு எமோஷனலி திமுக எப்படி மேனிபுலேட் பண்ணுவாங்களோ அது மாதிரி மேனிபுலேட் செய்யக்கூடிய வேலையில Vijay ஈடுபட்டிருக்காரு. தமிழ்நாடு எண்ணற்ற மத்திய அரசு நலத்திட்டங்கள்ல டாப் பெனிஃபிஷரி டாப் பெனிஃபிஷரி அதிகமாக பயனாளிகள் தமிழ்நாட்டில இருந்து இருக்காங்க. ஆனா போற போக்குல ஒரு மாநாட்டுல தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கல என்று சொல்வதற்கு உண்மையிலேயே வெட்கமாக இல்லையா? சோ தமிழ்நாட்டை பாஜக வஞ்சிக்கிறது என்று நம்பர்ஸோட ப்ரூவ் பண்ண முடியுமா என்றுதான் தவெகவுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வைத்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். Vijayயினுடைய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இந்த இடத்துல பதில் வச்சிருக்கோம். ஏன்னா திமுக பத்தி பேசுங்க, நீங்க வந்து தன்னைத்தானே புகழ்ந்துக்கோங்க, ரசிகர்களை பத்தி பேசுங்க, தான் தான் வருங்கால சிஎம்னு பேசிக்கோங்க. ஆனா உங்களுடைய விமர்சனத்துக்கு ஒரு எதிர்வினை இருக்கும், எல்லா விமர்சனத்துக்குமே ஒரு எதிர்வினை இருக்கும். அதுவும் நியாயமான ஒரு எதிர் எதிர்வினையாக நம்ம ஆற்றியிருக்கோம் என்று நம்புறோம். ஸோ அதிகமான பேருக்கு தவெக விசில் அடிச்சாங்க குஞ்சுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.